ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical Stories. இன்னைக்கு நம்ம சேனலில் தெனாலிராமன் கதைகள் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாமா குட்டீஸ்? ஓகே, கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? கணக்கு நேரான கதை. ஒரு சமயம் தெனாலிராமன் அரசவைக்குள்ள போகிறதுக்காக முயற்சி செஞ்சார். அப்போது வழியில் இருந்த காவலர்கள் அவரை போக விடாமல் மறிச்சு நின்னாங்க. ஏன் என்ன வழிமறிக்கிறீங்க அப்படின்னு தெனாலிராமன் கேட்குறச்ச, எங்களை கொஞ்சம் கவனிச்சுட்டு போ அப்படின்னு காவலர்கள் சொன்னாங்களாம். அப்போ தெனாலிராமனுக்கு புரிஞ்சுடுத்து. என்னன்னு தெரியுமா? அவங்க கையூட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறது. சரி, இவங்களுக்கு இவங்க வழியிலேயே போய் நாம அறிவு புகட்டணும் அப்படின்னு தெனாலிராமன் ஒரு முடிவுக்கு வந்தாராம். அப்போ தெனாலிராமன் சொன்னாரா, ஐயா, நான் ஒரு புலவன், அரசன்கிட்ட பாட்டு பாடி காமிச்சு பரிசு பெற்றுட்டு போலான்னு வந்திருக்கேன். உங்க விருப்பப்படியே அரசர் கொடுக்கும் பரிசை நான் அப்படியே உங்ககிட்ட கொடுத்துடுறேன். நீங்க பார்த்து எனக்கு ஏதாவது கொடுத்தா போதும் அப்படின்னு கொழிஞ்சுக்கிட்டு சொன்னாராம். அப்போ காவலர்கள் சொன்னாங்களாம், இங்க பாரு ராமா, நீ சொன்ன சொல்ல காப்பாத்தணும் அப்படின்னு எச்சரித்து அவரை உள்ள போறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களாம். அப்போ அங்க அவைக்குள்ள நிறைய மக்கள் உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாம். அவங்களோட மக்களோட மக்களா ராமனும் போய் உட்காந்துக்கிட்டாராம். அந்த அவைக்கு நிறைய வழக்குகள் வந்துச்சாம். அதுக்கெல்லாம் அப்பாஜி வந்து ஆலோசனை கொடுத்தபடி மன்னர் தீர்ப்பும் வழங்கிட்டு இருந்தாராம். அப்போ 3 சகோதரர்கள் வந்தாங்களாம். ராயரை வணங்கி நின்னாங்களாம். அவங்க 3 பேரும் ஒரு சொத்து பிரச்சனைக்காக வந்திருந்தாங்களாம். அவங்க வழக்கு என்னன்னு மன்னர் கேட்டாராம். மூத்தவர் சொன்னாராம், மகாராஜா, எங்க அப்பா ஒரு யானை பாகன். அவர்கிட்ட இருந்த சொத்துக்கள் மொத்தம் 17 யானைகள் தான். அதை எங்களுக்கு பாகம் பிரிச்சு எழுதி வச்சுட்டார். அப்புறம் என்ன, அவர் சொல்படி பாகத்தை பிரிச்சு எடுத்துக்க வேண்டியது தானே, அதுல என்ன சிக்கல் அப்படின்னு மன்னர் கேட்டாராம். அதுல தானே மகாராஜா சிக்கலே இருக்கு அப்படின்னு மூத்த மகன் சொன்னாராம். அமைதியா நின்னுட்டு இருந்த அப்பாஜி கேட்டாராம், உங்க வழக்க விவரமாத்தான் சொல்லுங்களேன், அப்பத்தானே மன்னர் சரியான தீர்ப்பு வழங்க முடியும் அப்படின்னு. இப்போ ரெண்டாவது மகன் சொன்னாராம், பிரபு, எங்க அப்பா மூத்தவனுக்கு சரிபாதி யானையை தர சொன்னார். 17ல பாதி 8.5 அல்லவா, எப்படி கொடுக்கறது? முதலாவது தான் சிக்கல் அப்படின்னு பார்த்தா அடுத்தது அதுக்கு மேல சிக்கலா இருக்கு மகாராஜா அப்படின்னாராம். அப்பாஜி சொன்னாராம், அதையும் சொல்லிவிடேன்பா அப்படின்னு.
ரெண்டாவது மகனான எனக்கு மீதி 3ல ஒரு பங்கு, 8.5, 3ல ஒரு பங்கு எப்படி கணக்கு போடுறது? சரி, அப்போ மூணாவது மகனுக்கு அப்படின்னு ராயர் கேட்க, மீதி 3ல ஒரு பங்கு எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாரு. இந்த உயில் படி நீங்க தான் எங்களுக்கு பாகத்தை சரியா பிரிச்சு தரணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சாங்களாம். அப்பாஜியும் கிருஷ்ணதேவராயரும் சிந்தனை வசப்பட்டாங்களாம். எவ்வளவு யோசிச்சும் கணக்கு தீர்க்கும் வழி அவங்களுக்கு தோணவே இல்லையா. ஆனா இதுல ஏதோ ரகசியம் மட்டும் இருக்கு அப்படிங்கிறது மன்னருக்கு தெளிவா தெரிஞ்சுதான். ஆனா என்னன்னு தான் புரியல. ரொம்ப நேரம் சபை அமைதியா இருந்துச்சாம். மக்கள் கூட்டத்துல இருந்து தெனாலிராமன் எழுந்து நின்னானா. மாமன்னா, என்னை மன்னிக்கணும், நீங்க சம்மதிச்சா இந்த வழக்கை நான் தீர்த்து வைக்கட்டுமா அப்படின்னு வணங்கியபடி கேட்டானா. தெனாலிராமனை பார்த்த மன்னர் சின்ன புன்முறுவலோட, வா தெனாலிராமா, உன் தீர்ப்பை நீ சொல்லு பாப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. ராமன் உடனே ஓடி போய் சபைக்கு நடுவுல நின்னுக்கிட்டாரா. மகாராஜா, இப்போ 17 யானை பொம்மைகளை கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னானா. அதன்படியே பொம்மைகள் எல்லாம் ராமனுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாங்களாம். எல்லாரும் பாருங்க, இப்போ நானும் ஒரு யானை மேல வர்றேன், எங்க இன்னொரு யானை பொம்மையை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். இன்னொரு யானை பொம்மையும் கொண்டு வந்து வச்சாங்களாம். ராயர் ரொம்ப கேள்விக்குறியோட ராமனை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். ராமன் சொன்னாராம், மகாராஜா மன்னிக்கணும், நீதி சொல்றேன்னா யானை மேல வரக்கூடாதா அப்படின்னு கேட்கவே சிரிச்சுக்கிட்டே ராஜாவும் அனுமதிச்சாராம். இப்போ தெனாலிராமன் கணக்கை சீராக்கிறதுக்கு தொடங்கினாராம். ஐயா, இப்போ மொத்தம் 18 யானை இருக்கு. முதல் மகனுக்கு எவ்வளவு யானை அப்படின்னு கேட்டாராம் தெனாலிராமன். இதுல பாதி அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படின்னா 9 தானே அப்படின்னு தெனாலிராமன் கேட்டாராம். சரிதான் ஐயா அப்படின்னு பெரிய மகன் சொல்லிட்டு அவருக்குன்னு 9 யானைகள் கொடுத்தாங்களாம். அதை வாங்கிட்டு அவரு நகர்ந்துட்டாராம். அடுத்த மகனை கூப்பிட்டாராம். அவரும் வந்து நின்னாராம். உங்களுக்கு எவ்வளவு யானை அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீதி 3ல 2 பங்கு அப்படின்னு சொன்னாராம். மீதி எவ்வளவு ஐயா? மீதி 9, அதுல 3ல 2 பங்கு 6. சரி, இந்தாங்க உங்களுக்கு 6 யானை. கடைசியா மீதி 3 யானை பொம்மை இருந்துச்சு. மூன்றாவது பையனை அழைச்சு ராமன் கேட்டாராம், உமக்கு எவ்வளவு யானை அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவரு சொன்னாராம், எனக்கும் மீதி 3ல 2 பங்கு அப்படின்னு சொன்னாராம். மீதி இருந்தது 3 யானை. அதுல 2 யானைய ராமன் கொடுத்தாராம். இப்ப மீதி இருக்கிறது ஒரு யானை. நான் ஏறி வந்த அந்த யானை மீதே நான் ஏறி செல்லலாமா மகாராஜா அப்படின்னு கேட்டுட்டு பணிவோட நின்னாரா ராமன். உயில்படி முதல் மகனுக்கு 9 யானைகளும், ரெண்டாவது மகனுக்கு 6 யானைகளும், மூன்றாவது மகனுக்கு 2 யானைகளும் கொடுக்க சொல்லி தீர்ப்பு கூறினாராம் மன்னர். சிறப்பா பாக பிரிவினை செஞ்ச தெனாலிராமனை ராயர் ரொம்ப பாராட்டுனாராம். என்ன பரிசு வேணும்னு கேட்டாராம். தெனாலிராமனுக்கு உடனே வாயில் காப்பான்கள் கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தார் இல்லையா, அது ஞாபகத்துக்கு வந்துச்சாம். மகாராஜா, நான் கேட்குற பரிசை நீங்க தட்டாம தரணும், மறுக்க கூடாது. மறுக்க மாட்டேன், கேளு ராமா அப்படின்னு ராஜா சொன்னாராம். எனக்கு பரிசா 100 கசையடி வேணும் அப்படின்னாராம். அதை கேட்டதும் அந்த சபையில இருந்த எல்லாரும் திகைச்சு போய் நின்னாங்களாம். என்ன ராமனுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஆனா ராமன் மறுபடியும் மறுபடியும் அதையே கேட்டுக்கிட்டதுனால வேற வழி இல்லாம மன்னரும் காவலர்கள் கிட்ட சொல்லி ராமனுக்கு 100 கசையடிகளை கொடுக்கறதுக்கு ஆணையிட்டாராம். கசையடி கொடுக்கக்கூடிய அந்த காவலனும் கசைய தடவியபடி வந்து நின்னானா. அப்போ ராமன் மகாராஜா கிட்ட, எனக்கு கிடைக்கும் பரிசுல பாதி ஒருவருக்கு, மீதியை மற்றொருவருக்கும் தர்றதா வாக்களிச்சுட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு இந்த பரிசை தரணும் அப்படின்னு கேட்டாராம். மன்னர் புரிஞ்சுக்கிட்டாராம். அவர் கண்ணு கோவத்துல பயங்கரமா சிவந்துச்சான். உடனே அவங்கள அழைச்சிட்டு வர சொல்லி கட்டளையும் போட்டாராம். 2 வாயில் காப்பாளர்களுக்கும் நடுங்கி போயிட்டாங்களாம். மன்னர், என் நாட்டிலையா லஞ்சம் கேட்குறீங்க? அரண்மனையில பணி புரிஞ்சுக்கிட்டு நீ லஞ்சம் கேட்கறதுக்கு உன் தலையையே கொய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு அந்த 2 வாயில் காப்பாளர்களுக்கும் 50 50 அடி கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டாராம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சிறையிலையும் அடைக்க சொல்லி ஆணை போட்டுட்டாராம். மன்னர் தெனாலிராமனுக்கு பெரும் பொருளை பரிசா கொடுத்து பாராட்டினாராம். சரியானபடி தீர்ப்பு கூறியது மட்டும் இல்லாம லஞ்சம் கேட்டவனுக்கும் அறிவு வரும்படி செஞ்ச தெனாலிராமனை பாராட்டியபடி மக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்களாம். என்ன குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye.